பட்டினி போட்டு பணிய வைக்க முடியும் என்று அதிகார வர்க்கம் நினைத்தால் பட்டினி போட்டாலும் பணியாத தன்மானமும் பகுத்தறிவும் கொண்ட தமிழ் சமூகம் உங்களுக்கு பாடம் புகட்டும். கொடுப்பதால் மட்டுமே நீங்கள் உயர்ந்தவர்கள், பெறுவதால் மட்டுமே நாங்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல. அரசியல் சாசனத்தை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்பதை தமிழ்நாடு மீண்டும் மீண்டும் புரிய வைக்கும். பட்டினி போட்டு பணிய வைக்கிற உங்களது அதிகாரத்திற்கு எதிராக நிமிர்ந்து நிற்பவர்களை நாகரீகம் அற்றவர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நீங்கள் பயன்படுத்திய வார்த்தையை நீங்களே திரும்பி பெறுகிறீர்கள் என்றால் எவ்வளவு நாகரீகமற்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்பதை இப்பொழுதாவது நீங்கள் உணர்கிறீர்களா என்று நாங்கள் கேட்கிறோம். அதே போல நீங்கள் திரும்பி பெற்ற வார்த்தைக்கு பின்பும் தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு ஒன்றிய அமைச்சர் உங்களது பேச்சை ஆதரிக்கிறார் என்றால் இதுதான் நாகரீகமா என்று நாங்கள் கேட்க நினைக்கிறோம். கல்வி அமைச்சகத்தின் கீழே வருகிற IIT இயக்குனர் மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்கிறார், அது நாகரிகமா என்று கேட்க உங்களால் முடியவில்லை. கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் எங்களை பார்த்து நாகரிகமாக என்று நீங்கள் எங்களை கேட்கிறீர்கள். அதே போல இந்தியர்களை கைவிலங்கிட்டு அனுப்பி வைத்தது அமெரிக்கா, அதன் மீது கோபம் வரவில்லை. அதற்கு எதிராக கார்ட்டூன் போட்ட ஆனந்த விகடன் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள். இது நாகரிகமா என்று உங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம். 3 வருடமாக பற்றி எரிகிறது மணிப்பூர். ஒரு முறை கூட பிரதமர் போகவில்லை. ஒரு முறை கூட போகாத பிரதமர் இருக்கிற ஒரு அவைக்கு மணிப்பூரின் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறீர்களே, இது நாகரிகமா என்ற கேள்வியை உங்களிடம் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இதே அவையில் 543 உறுப்பினர்கள் இருக்கிறோம். ஆனால் 848 இருக்கையை இந்த அவையிலே நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள். உங்களது மறைமுக சதி திட்டத்திற்காக தென் மாநிலங்களின் உரிமையை நசுக்க நினைக்கிற உங்களின் சதிக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாடும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு ஓரணியில் நிற்கிறார்கள். தென் மாநிலங்களுக்கு நீங்கள் இழைக்கிற வஞ்சகத்துக்கு எதிராக இந்தியாவின் கூட்டாட்சியை காப்பதற்கு நாங்கள் உறுதி பூண்டிருக்கிறோம். அதே போல இதே அவையில் நீங்கள் தாக்கல் செய்திருக்கிற இந்த நிதிநிலை அறிக்கையில் சிறு குறு தொழில்களுக்கு மிக அதிகமான வட்டி, ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு மிக அதிகமான வரி விலக்கு. உங்களது வரி கொள்கையை ஒரு வரியில் விளக்குவதற்கு இது ஒன்றே போதும் என்று நினைக்கின்றேன். அதே போல நரேகா கடந்த 3 மாதமாக நரேகாவுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை ஒன்றிய அரசு விடுவிக்க மறுக்கிறது. எங்களது மதுரை மாவட்டத்தில் மட்டும் 121 கோடி உழைத்த மக்களுக்கான கூலியை நிறுத்தி வைத்திருக்கிறார் பிரதமரும் நிதி அமைச்சரும் என்ற குற்றச்சாட்டை இந்த அவையிலே நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். அதே போல இன்றைக்கு மும்மொழி கொள்கையை கடைபிடித்தால்தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய 2500 கோடியை விடுவிப்போம் என்று கல்வி அமைச்சர் சொல்லுகிறார்.
आप सम्मान करते हैं उसका।
Shri S. Venkatesan.
Tamil Sangam.
அவைத்தலைவர் அவர்களே,
This is Tamil, you listen.
வணக்கம். எனக்கு முன்னால் குறுக்கீடு செய்து பேசிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஹிந்தியை எதிர்த்தால் அது இந்தியாவை எதிர்ப்பது என்று அவர் கூறினார். இந்தி திணிப்பை எதிர்த்தால்தான் அது இந்தியாவை பலப்படுத்துவது என்பதை அமைச்சருக்கு அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்தியா ஹிந்தியா அல்ல, எல்லா மொழிகளினுடைய சமத்துவத்தில் தான் இந்தியா நிற்கிறது. காசி தமிழ் சங்கத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் அது புரியாத உங்களுக்கு எந்த தாய்மொழியின் அருமையும் புரிய போவதில்லை, கல்வியின் அருமையும் புரிய போவதில்லை. கூட்டாட்சியின் மீதான தாக்குதல் தான் நவபாசிசத்தினுடைய கூறு. நாங்கள் நீங்கள் கொடுத்த அறிக்கையிலிருந்து சொல்லுகிறோம். நிதி ஆயோக்கினுடைய அறிக்கை வறுமை ஒழிப்பு திட்டத்தில் முன்மாதிரியாக இருக்கிற முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறது. உங்களது பொருளாதார அறிக்கையில் மனித வளத்தை பெருக்குவதில் முதலிடத்தில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறது.
Goyalji, please listen.
நீங்கள் கொடுத்திருக்கிற அறிக்கையில் டெக்ஸ்டைல் ஏற்றுமதியில் முதலிடத்தில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லுகிறது. உயர்கல்வி துவங்கி பொது சுகாதாரம் வரை தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. ஆனால் நாங்கள் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு நீங்கள் திருப்பி கொடுப்பது வெறும் 29 பைசா மட்டுமே என்பது எவ்வளவு அவலமானது.
Welcome, welcome.
ஆனால் பீகார் செலுத்துகிற ஒரு ரூபாய் வரிக்கு 7 ரூபாய் திருப்பி கொடுக்கிறீர்கள். உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு 1 ரூபாய் 75 பைசா திருப்பி கொடுக்கிறீர்கள். இப்படி திருப்பி கொடுக்கிற எங்கள் உரிமையை கேட்டால் நீங்கள் எங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்துகிறீர்கள். நிதியில், கல்வியில், ஆட்சி நிர்வாகத்தில் என எல்லா முனைகளிலும் கூட்டாட்சியை தாக்குகிறீர்கள். மாநிலங்களை பட்டினி போட்டு பணிய வைக்கிறீர்கள். பட்டினி போட்டு பணிய வைக்கிற உங்களது அதிகாரத்திற்கு எதிராக நிமிர்ந்து நிற்பவர்களை நாகரீகம் அற்றவர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நீங்கள் பயன்படுத்திய வார்த்தையை நீங்களே திரும்பி பெறுகிறீர்கள் என்றால் எவ்வளவு நாகரீகமற்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்பதை இப்பொழுதாவது நீங்கள் உணர்கிறீர்களா என்று நாங்கள் கேட்கிறோம். அதே போல நீங்கள் திரும்பி பெற்ற வார்த்தைக்கு பின்பும் தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு ஒன்றிய அமைச்சர் உங்களது பேச்சை ஆதரிக்கிறார் என்றால் இதுதான் நாகரீகமா என்று நாங்கள் கேட்க நினைக்கிறோம். கல்வி அமைச்சகத்தின் கீழே வருகிற IIT இயக்குனர் மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்கிறார், அது நாகரிகமா என்று கேட்க உங்களால் முடியவில்லை. கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் எங்களை பார்த்து நாகரிகமாக என்று நீங்கள் எங்களை கேட்கிறீர்கள். அதே போல இந்தியர்களை கைவிலங்கிட்டு அனுப்பி வைத்தது அமெரிக்கா.
அதன் மீது கோபம் வரவில்லை. அதற்கு எதிராக கார்ட்டூன் போட்ட ஆனந்த விகடன் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள். இது நாகரீகமா என்று உங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம். 3 வருடமாக பற்றி எரிகிறது மணிப்பூர். ஒரு முறை கூட பிரதமர் போகவில்லை. ஒரு முறை கூட போகாத பிரதமர் இருக்கிற ஒரு அவைக்கு மணிப்பூரின் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறீர்களே, இது நாகரீகமா என்ற கேள்வியை உங்களிடம் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இதே அவையில் 543 உறுப்பினர்கள் இருக்கிறோம். ஆனால் 848 இருக்கையை இந்த அவையிலே நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள். உங்களது மறைமுக சதி திட்டத்திற்காக தென் மாநிலங்களின் உரிமையை நசுக்க நினைக்கிற உங்களின் சதிக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாடும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு ஓரணியில் நிற்கிறார்கள். தென் மாநிலங்களுக்கு நீங்கள் இழைக்கிற வஞ்சகத்துக்கு எதிராக இந்தியாவின் கூட்டாட்சியை காப்பதற்கு நாங்கள் உறுதி பூண்டிருக்கிறோம். அதே போல இதே அவையில் நீங்கள் தாக்கல் செய்திருக்கிற இந்த நிதிநிலை அறிக்கையில் சிறு குறு தொழில்களுக்கு மிக அதிகமான வட்டி, ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு மிக அதிகமான வரி விலக்கு. உங்களது வரி கொள்கையை ஒரு வரியில் விளக்குவதற்கு இது ஒன்றே போதும் என்று நினைக்கின்றேன். அதே போல நரேகா கடந்த 3 மாதமாக நரேகாவுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை ஒன்றிய அரசு விடுவிக்க மறுக்கிறது. எங்களது மதுரை மாவட்டத்தில் மட்டும் 121 கோடி உழைத்த மக்களுக்கான கூலியை நிறுத்தி வைத்திருக்கிறார் பிரதமரும் நிதி அமைச்சரும் என்ற குற்றச்சாட்டை இந்த அவையிலே நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். அதே போல இன்றைக்கு மும்மொழி கொள்கையை கடைபிடித்தால்தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய 2500 கோடியை விடுவிப்போம் என்று கல்வி அமைச்சர் சொல்லுகிறார். பட்டினி போட்டு பணிய வைக்க முடியும் என்று அதிகார வர்க்கம் நினைத்தால் பட்டினி போட்டாலும் பணியாத தன்மானமும் பகுத்தறிவும் கொண்ட தமிழ் சமூகம் உங்களுக்கு பாடம் புகட்டும். கொடுப்பதால் மட்டுமே நீங்கள் உயர்ந்தவர்கள், பெறுவதால் மட்டுமே நாங்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல. அரசியல் சாசனத்தை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்பதை தமிழ்நாடு மீண்டும் மீண்டும் புரிய வைக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Doctor Rani Srikumar. Thol Thirumavalavan ji.
प्रधानमंत्री जी को आभार देना चाहता हूं। एक Minute का समय और लगा मैम। मैं इस अवसर
Thol Thirumavalavan ji.
पर मैं।
மாண்புமிகு அவைத் தலைவருக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றுவதற்கான வாய்ப்பை வழங்கியதற்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் வரி வருவாய் நிதி பகிர்வில் வஞ்சிக்கப்படுகின்றன என்பதை முதலில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த 14வது நிதிக்குழு மற்றும் 15வது நிதிக்குழு ஆகியவற்றில் மாநிலங்களுக்கு வரி வருவாய் பகிர்ந்தளிப்பதிலே 41 விழுக்காடு என்று இருந்ததை இப்போது 40 விழுக்காடாக குறைக்கிற முயற்சியில் இந்திய ஒன்றிய அரசு இறங்கியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதனையொட்டி நேற்று மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நேரில் சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். சற்று முன் 16வது நிதிக்குழுவின் தலைவர் திரு அரவிந்த் பனகாரியா அவர்களையும் நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கோரிக்கை மனு ஒன்றை கொடுத்திருக்கிறோம். இந்த 41 விழுக்காடு என்பதை எக்காரணத்தை முன்னிட்டும் குறைக்க கூடாது, மாறாக அதனை 50 விழுக்காடு என்கிற அளவிலே உயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதை மீண்டும் இங்கே ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டிற்கு வழங்கப்படுகிற நிதி வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் என்கிற பெயரால் குறைக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, தென்னிந்திய மாநிலங்களே இவ்வாறு வஞ்சிக்கப்பட்டு வருகிறது. வளர்ச்சியடைந்த மாநிலங்களை மேலும் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுக்கான வரி வருவாய் நிதி பகிர்வை உயர்த்த வேண்டுமே தவிர குறைக்கக்கூடாது. வளர்ச்சியடையாத மாநிலங்களை வளர்ச்சிக்கு ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மத்திய ஒன்றிய அரசின் திட்டங்களை திறம்பட நிறைவேற்றி வருகிற தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களை வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் என்கிற பெயரால் வஞ்சிப்பது தண்டனையாக இருக்கிறது.
अच्छा, 6 बजे तक बस।
இப்படி இந்த மாநிலங்களை தண்டிப்பது நியாயமா என்பதை இங்கே கேள்வியாக எழுப்ப விரும்புகிறேன். ஒட்டுமொத்தத்திலே 9வது நிதிக்குழுவின்படி தமிழ்நாடுக்கு 7.9% நிதி பகிர்வு கிடைத்தது. ஆனால் கடந்த 15வது நிதிக்குழுவிலே அது 4% குறைந்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய தண்டனை என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். மத்திய அரசு, அதாவது இந்திய ஒன்றிய அரசு, மாநிலங்களுக்கு நிதி சுமைகளை அதிகரித்து வருகிறது. எண்ணற்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதில்
माननीय सदस्यों, सभा की सहमति हो तो इन विषयों की समाप्ति तक सदन की कार्रवाई बढ़ा दी जाए।
எண்ணற்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்துகிறது. சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸ் என்கிற ஒன்றிய அரசு பங்கேற்கும் திட்டங்கள், நிதி பகிர்வளிக்கும் திட்டங்கள், அந்த திட்டங்களில் தொடக்க காலங்களிலே இந்திய ஒன்றிய அரசு 75% மாநில அரசு 25% என்கிற பகிர்வு இருந்தது. ஆனால் இன்றைக்கு அது 60-40 என்கிற விகிதத்தில் மாநில அரசுகளுக்கான நிதி சுமை அதிகரித்திருக்கிறது. இதனை தயவு கூர்ந்து இந்த நிதி சுமையை குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
माननीय सदस्य असदुद्दीन ओवैसी जी,
இப்போதான் பேசவே தொடங்கி இருக்கிறேன். Please just I need further one more minutes, 2 minutes.
करिए, कंप्लीट करिए।
அந்த நிதி சுமையை குறைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்திய ஒன்றிய அரசு அது மட்டுமில்லாமல் செஸ் மற்றும் சர்சார்ஜ் போன்றவற்றை மாநில அரசுகளுக்கு மிகப்பெரிய சுமையாக வைத்திருக்கிறது. அதில் பெரும் வரியை முழுமையாக இந்திய ஒன்றிய அரசே எடுத்துக்கொள்கிறது. அந்த வருவாயிலும் மாநில அரசுகளுக்கு பங்களிப்பு பகிர்வு தர வேண்டும் என்று நான் வலியுறுத்த விரும்புகிறேன். அதே போல மாநிலங்களுக்கு இந்த நிதி பகிர்வு தொடர்பாக கையாளக்கூடிய கிரைட்டீரியா அவற்றை ரீடிசைன் செய்ய வேண்டும், மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் பாதிக்கப்படாத வகையிலே அவற்றை உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மன்ரேகா போன்ற திட்டங்களுக்கு இந்திய ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைப்பது ஏற்புடையதல்ல.
धन्यवाद माननीय सदस्य, धन्यवाद। माननीय सदस्य श्री असादुद्दीन ओवैसी जी।
அந்த நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும்.
Thank you, madam, for giving the opportunity. Madam, I will be speaking on item 15, 16, 17, 18, 19.